வணக்கம் பத்திரிகையாளர் Kodanki. இன்னைக்கு 5 மணிக்கு உங்களுக்கு ஒரு தகவல் வரும், வெயிட் பண்ணுங்க, ஒரு பிரம்மாண்டமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லிட்டு விஜயினுடைய கடைசி படத்தை தயாரிக்கிற நிறுவனம் வந்து எக்ஸ் வலைதளத்துல ஒரு பதிவு போட்டிருந்தாங்க. அதுதான் பயங்கர பரபரப்பா காட்டு தீயா ஓடிட்டு இருந்துச்சு. 5 மணிக்கு கண்டிப்பா ஒரு பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வருது அப்படின்னு சொல்லி அந்த ரசிகர்கள் எல்லாம் உற்சாகத்துல இருந்தாங்க. ஏன்னா அவங்க வந்து இப்ப கோட்னுடைய கலவையான விமர்சனம், அப்புறம் மாநாடு நடக்குமா நடக்காதான்னு தெரியாத சர்ச்சை, மாநாட்டுக்கான தேதி வந்து முடிவு பண்ண முடியாம ரகசியம் காக்கிற ஒரு விஷயம், எதுலையும் வெளிப்படைத்தன்மை இல்லாம பயங்கரமா குழப்பத்துல இருக்கிற ஒரு விஷயம், யாருக்கும் என்ன நடக்குதுன்னே தெரியாத ஒரு விஷயம், யார்கிட்ட கேட்டாலும் பால் எங்கெங்கேயோ போனாலும் கரெக்டான இடத்துல போய் சேராத ஒரு பஞ்சாயத்து, இது எல்லாம் வந்து அந்த ரசிகர்களை அவ்வளவு டிசப்பாயிண்ட் பண்ணி ரொம்பவே சோகத்துல இருந்தவர்களுக்கு இந்த அனௌன்ஸ்மெண்ட் வந்து, அதுல எதுவும் பெரிய அனௌன்ஸ்மெண்ட் வந்து அப்ப இல்ல. அங்க என்ன சொன்னாங்கன்னா, இன்னைக்கு 5 மணிக்கு வெயிட் பண்ணுங்க நண்பா நண்பி அப்படின்னு சொல்லி vijay பேசுற மாதிரியே ஒரு விஷயத்த போட்ட உடனே எல்லாரும் பயங்கர குஷி ஆயிட்டாங்க. ஓகே, நம்ம மாநாடு ஒரு கிடக்குது, ஒரு பக்கத்துல கிடக்குது, ஓகே நம்ம வந்து 69 கொண்டாடுறதுக்கு ரெடி ஆயிடுவோம்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்மளும் வந்து 5 மணிக்கு காத்திருந்தோம். ஸோ வெயிட் பண்ணிட்டே இருந்தோம். 5 மணி ஆச்சு. 5 மணி ஆன உடனே உடனே ரைட்டு, என்னடா 5 மணி 5 ஆச்சு ஒன்றும் காணமேன்னா டக்குன்னு வந்து ஒரு வீடியோ கட்டு ஒன்று அவங்க வெளியிட்டாங்க. அந்த வீடியோ கட்டில் என்ன இருக்குன்னு நீங்க எல்லாம் பார்த்துருப்பீங்க. அது விஜயனுடைய அந்த அவருடைய அந்த ப்ரீவியஸ், அவர் எப்படிலாம் வந்து வந்தாரு, என்னென்ன மாதிரியான சூழல் இருந்துச்சு, தியேட்டரை வந்து அவர் கண்ட்ரோல்ல எப்படி வச்சிருந்தாரு, காலியான இருக்கைகள்லாம் எப்படி ஃபில்லப் ஆச்சு அப்படின்ற மாதிரி பல விஷயங்களை அந்த வீடியோல சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு கடைசி கட்டமா சரி ஓகே இதெல்லாம் ரைட், எல்லாம் தெரிஞ்ச விஷயம், நீ என்ன புதுசா சொல்ல போற அதை சொல்லு அப்படின்னு நம்மளும் இப்ப நீங்க எப்படி என் வீடியோ வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருக்கீங்களோ அது மாதிரி அந்த வீடியோவை நம்ம வெயிட் பண்ணி பார்த்துட்டு இருந்தோம். கடைசியில் என்ன சொன்னாங்க அப்படின்னா, இந்த அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு, இன்னைக்கு 5 மணிக்கு வரும் நாங்கல்ல, இந்த வீடியோ போட்டாச்சு, இந்த அனௌன்ஸ்மெண்ட் 69 சம்பந்தப்பட்ட அனௌன்ஸ்மெண்ட் நாளைக்கு 5 மணிக்கு, எல்லாரும் ஈகரா வெயிட் பண்ணுங்க, எங்களையே ஃபாலோ பண்ணிட்டு இருங்கன்னு சொல்லிட்டு ஒரு ட்விஸ்ட் வச்சுட்டு ஒரு ரகசியம் வச்சுட்டு அவங்க கடந்து போயிட்டாங்க. எனக்கு ஒரு விஷயம் புரிய மாட்டேங்குது, விஜய்னாவே அது எங்க ரகசியம் காக்கப்படுது? எல்லாத்துலயும் ரகசியம், எதுக்கு எடுத்தாலும் ரகசியம், வெளிப்படைத்தன்மையே சுத்தமா இல்லை. சரி, சினிமாவில தான் அப்படி வச்சிருந்தீங்க, டைட்டில் தெரியக்கூடாது, எங்க ஷூட்டிங் நடக்கு தெரியக்கூடாது, அப்படி அப்படின்னு மறைச்சி மறைச்சி கெட்டப் தெரியக்கூடாது, லுக்கு தெரியக்கூடாது அப்படின்லாம் பயங்கரமா வச்சுட்டு இருப்பீங்க. சரி, அதே மாதிரி இந்த 69ல வந்து அனௌன்ஸ்மெண்ட் தெரியக்கூடாது, எப்ப என்ன டைட்டில் என்னன்னு தெரியக்கூடாது, எப்போ வரும்னு தெரியக்கூடாதுன்னு ஏதோ ரகசியம் காத்தீங்க. ஆனா அரசியல்னு ஒரு விஷயம் வந்துட்டீங்கன்னா அரசியல் எல்லாமே வெளிப்படையா தானே இருக்கும். பெரும்பாலும் பாத்தீங்கன்னா இந்த பேரம் பேசுறது மட்டும் தாங்க ரகசியமா இருக்கும். மற்றபடி கட்சி பேர் வெளிப்படையா சொல்லிடுவாங்க, கட்சியில யார் யாருக்கிட்ட பேசணும் என்ன பேசணும் எல்லா விஷயத்தையும் வெளிப்படையா சொல்லுவாங்க. யூஸ்வலா இந்த மாதிரி ஒரு மாநாடு நடத்துறாங்கன்னு சொல்லுங்க, மாநாடு நடத்துறாங்கன்னா எந்த இடத்துல நடத்த போறாங்கன்னு முடிவு பண்ணிட்டாங்கன்னா அந்த ஊர்ல இருக்கிற அந்த பகுதியினுடைய மாவட்ட செயலாளர் கூடுவாங்க, நகர செயலாளர் கூடுவாங்க. அந்த நகர செயலாளரே வந்து அந்த வேலையை முடிச்சிருவார், அந்த பர்மிஷன் வாங்குற வேலையை. ஆனா விஜயனுடைய மாநாட்டுக்கு மட்டும் பொதுச் செயலாளர் இருக்கிற புசி ஆனந்தே அந்த ஊருக்கு போறாரு.
எல்லா பக்கமும் போய் தேடுறாரு. ஒரு இடம் கிடைச்ச உடனே அவரே போய் அந்த அதிகாரியை பார்த்து ஒரு மனு கொடுக்குறாரு. அப்புறம் அவரே வந்து எங்க என்னைக்குங்க தேதி இத்தனாம் தேதி நாங்க கேட்டிருக்கோம்னு பர்மிஷன் கேட்ட தேதி கூட பத்திரிகையாளர்கிட்ட சொல்லாம ரகசியம் காத்துட்டு தலைவர் வந்து சொல்லுவாருன்னு கிளம்பிட்டார். இதுல என்ன ரகசியம் வேண்டி கிடக்கு? சரி, அது கூட பரவாயில்ல, மாநாடு தான் நடக்குமா நடக்காதானே தெரியாத குழப்பத்துல இருக்கு. ஆனா மாநாட்டுக்காக இந்த தேதி தள்ளி போனது, தள்ளி போற சூழல், அப்புறம் வந்து பிரச்சனைகள், பார்க்கிங் பிரச்சனை, மாநாடு ஒரு சைட்ல நடக்கும் போது நடுவுல ஒரு பைபாஸ் பெரிய நெடுஞ்சாலை இருக்கு, இந்த பக்கமா பார்க்கிங்கு, அது ரெண்டுத்துக்கு நாங்க பர்மிஷன் தரமாட்டோம்னு சொன்ன விஷயம், காவல்துறை சொல்றதுல லாஜிக்கா இருக்கிற பல விஷயங்கள், போக்குவரத்து நெரிசல் ஏற்படும், விபத்துகள் நடக்க வாய்ப்புகள் இருக்கு, அப்ப எவ்வளவோ சிக்கல் இருக்கும். இதையெல்லாம் கருத்துல கொண்டு இல்ல இப்போதைக்கு முடியாதுன்னு ஒண்ணு, மழைக்காலம் வேற ஸ்டார்ட் ஆகுறதுனால மாநாடு விஷயங்கள் அப்படி போயிடுச்சு. ரசிகர்கள் பயங்கர டிசப்பாயிண்ட், கடும் அதிருப்தி. விஜயே கோவத்துல, எப்பவுமே vijay வந்து ரொம்ப மென்மையா இருப்பார், கோவப்பட மாட்டாருன்னு சொல்லிட்டு இருந்தாலும் அப்படிப்பட்ட மென்மையா இருக்கிற விஜயே கோவப்படுத்தி புஸ்ஸி ஆனந்த் அவ்வளவு வாங்கி கட்டிட்டாருன்னு சொல்றாங்க. இதுக்கு இடையில வந்து அவங்க ஒரு மீட்டிங் போட்டிருக்காங்க, உயர்மட்ட ஆலோசனை குழு. அந்த உயர்மட்டத்துல ஒண்ணு vijay, இன்னொன்னு புஸ்ஸி ஆனந்த், இது ரெண்டு தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும். அதுக்கப்புறம் உயர்மட்டத்துல ரெண்டு பேர் மட்டும் தான் பேசியிருப்பாங்களா, வேற யாருமே இருக்க மாட்டாங்கன்னா யாரையுமே இருக்காங்கன்னு என்னவும் தெரியவே இல்லை. ஆனா வழக்கமா பாத்தீங்கன்னா vijay மாதிரி இல்லைங்க, யாரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சாலும் அவங்க உள்ள என்ன பேசுறாங்கன்னு கூட வெளியில யாருக்கும் சொல்ல மாட்டாங்க, பத்திரிகையாளர் உள்ள சேர்க்க மாட்டாங்க. ஆனா அவர்களுக்குன்னு ஆஸ்தான புகைப்பட நிபுணர்கள் வச்சிருப்பாங்க, ஆஸ்தான வீடியோ கேமராமேன் வச்சிருப்பாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா மீட்டிங் தொடங்கின உடனே சம்பிரதாயமா ஒரு 10 போட்டோ எடுத்துக்கிட்டு அந்த போட்டோவை பத்திரிகையாளர்களுக்கு ரிலீஸ் பண்ணுவாங்க. இந்த மாதிரி நாங்க வந்து உயர்நிலை கூட்டம் நடந்துச்சு, இல்ல மாநில நிர்வாகிகள் கூட்டம் நடந்துச்சு அப்படின்னு சொல்லி அதன் தலைவர் பேசுற மாதிரியோ இல்ல அந்த எல்லாரும் ஒன்னா உட்கார்ந்துருக்க மாதிரியோ ஏதோ ஒரு புகைப்படங்கள் வந்து வெளியில வரும். எல்லா அரசியல் கட்சியும் அதான் பண்ணும். ஆனா அது கூட இங்க வெளிப்படையா இல்ல. உயர்நிலை கூட்டம் நடந்தது பனையூரில் நடந்துச்சுன்னு சொல்றாங்களே தவிர கூட்டத்துல யார் கலந்துக்கிட்டா, அதுல யார் யார் இருக்காங்க, எதுவுமே காட்ட மாட்டேன். என்ன ரகசியம் இதுல? அப்ப ரகசியம் ரகசியம் எல்லாத்தையும் மூடி மூடி வச்சீங்கன்னா என்னத்தை நீ மக்கள்கிட்ட சொல்ல போறீங்க? எப்ப சொல்லுவீங்க? டயர்டாயிடுறாங்க இல்ல எல்லாருமே. எதுவுமே கிடைக்காம ஆளாளுக்கு அவங்கவுங்களுக்கு வந்ததெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. இங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம ஏதேதோ பேசிக்கிட்டு இருக்காங்க. ஆனா இன்னொரு தகவலும் ஓடிட்டு இருக்குங்க. எப்படினாலும் vijay வந்து தனக்குன்னு இப்ப ஏன்னா இணையத்துல பல பேர் பல விஷயங்கள் பேசுறாங்க. அதுல பெரும்பாலும் பாத்தீங்கன்னா ஒரு சிலர் மட்டும்தான் இணையத்துல வந்து அவருக்கு சாதகமாக சார்பாக பேசுறாங்க. அதுக்கு ஃபீடு விஷயங்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ப்ரொமோஷன் பண்றதுக்காக ஒரு டீம் வந்து இறங்கி களம் இறங்கி அவங்க வந்து நல்லா ஃபீட் பண்ணி அவங்க புகழ்ந்து தள்ளிட்டு இருக்காங்கன்னு. ஆனா ஃபீட் பண்ணாமே விசுவாசமா நமக்கு ஒரு விஷயம் வேணும்னு சொல்லி vijay வந்து முடிவெடுத்திருக்கிறதா அவருக்கு நெருங்கிய வட்டாரங்கள்லாம் சொல்லுது. அந்த அடிப்படையில vijay தனக்குன்னு அவர் சோசியல் மீடியால எப்படி வந்து ஒரு பெரிய ப்ரமோஷன் இருக்கும், அந்த மாதிரி மீடியா சைட்லயும் தனக்குன்னு ஒரு விஷயம் வேணும். ஏன்னா எல்லா அரசியல் கட்சிக்கும் ஒரு டிவி இருக்கு, எல்லா அரசியல் கட்சிக்கும் பேப்பர் இருக்கு, எல்லா அரசியல் கட்சிக்கும் யூடியூப் இருக்கு, எல்லா அரசியல் கட்சிக்கும் தனியாக எக்ஸ் வலைதளம், அப்புறம் வந்து ஃபேஸ்புக்கு அப்படின்னு எல்லாமே இருக்கு. இப்போ இவர்கிட்ட வந்து எக்ஸ் வலைதளம் நிறைய இருக்கு, தனியாக ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. ஃபேஸ்புக்கு ஏற்கனவே விஜய் ஃபாலோ பண்றவங்க எல்லாம் அவர் என்ன போட்டாலும் அதை பார்த்துக்க போறாங்க. ஆனா பேப்பர் இருக்கா? கிடையாது. டிவி இருக்கா? கிடையாது. யூடியூபாவது இருக்கா? அதுவும் கிடையாது. ஆக இதையெல்லாம் உருவாக்குவதற்கான ஒரு பக்கம் திட்டம் போயிட்டு இருக்கு. சில பேர் வந்து யாரை வச்சு நம்ம வந்து இதை ப்ரமோட் பண்ணா நல்லா இருக்கும், என்ன பேர்ல பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்றதையும் ஒரு பக்கம் தேடிட்டு இருக்காங்க. இப்படிதான் கேப்டன் விஜயகாந்த் வந்து அவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் அப்படின்னு சொன்ன உடனே உடனடியாக ஒரு டிவி ஆரம்பிக்கலாம் அப்படின்னு அவர் பேர்லயே ஆரம்பிச்சுட்டார். கேப்டன் டிவி இன்னைக்கு வரைக்கும் இருக்கு, உங்களுக்கு நல்லாவே தெரியும். அதிமுகவுக்கு ஜெயா டிவி இருக்கு, எடப்பாடி அவர்களுக்கு ஜேஜே டிவி இருக்கு. ஜேஜே டிவினா இந்த நிறைய ஏற்கனவே இருந்த ஜேஜே டிவி கிடையாது, இப்போ ஒரு புதுசா அவங்க வந்து ஒரு டிவி ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து திமுகவுக்கு சன் டிவி இருக்கு, அப்புறம் அவங்களுக்கு கலைஞர் டிவி இருக்கு. சன்னோட முரண் வந்த பிறகு அவங்க தனியாக கலைஞர் டிவின்னு ஆரம்பிச்சுக்கிட்டாங்க. சன்னும் அவங்களுக்கு தான் சாதகமா இருக்கு, கலைஞர் டிவி அவங்களுடைய டிவியாவே இருக்கு. இப்படி ஒரு ஒரு அரசியல் கட்சிக்கு ஒரு டிவி இருக்கு. திருமாவளவன் தனக்குன்னு சொந்தமா ஒரு வெளிச்சம் டிவின்னு ஒன்று வச்சிருக்காரு. அப்புறம் வந்து தங்கபாலு அவரு ஒரு டிவி வச்சிருக்காரு. காங்கிரசினுடைய முக்கிய நிர்வாகியா மாநில தலைவராக இருந்த தங்கபாலு தனக்குன்னு ஒரு டிவி வச்சிருக்காரு. அப்புறம் வந்து ஐஜேகே நம்ம பாரிவேந்தர் அவருக்கு தனியா ஒரு டிவி இருக்கு. அது வந்து புதிய தலைமுறை இருக்கு, புது யுகம் இருக்கு, அவர் 2-3 டிவி வச்சிருக்காரு. இப்படி எந்த தலைவரும் டிவி இல்லாமையோ பேப்பர் இல்லாமையோ இல்லை. அவங்க மீடியாவை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சுக்கிறதுக்கு என்ன காரணம்னா, எல்லாரும் எதிர்த்து பேசினா கூட வேற ஒரு விஷயத்தை வந்து ப்ரொமோட் பண்ணா கூட நம்ம சேனல்ல நமக்கு இருக்கிற ஆடியன்ஸ்க்கு, நமக்கு இருக்கிற தொண்டர்களுக்கு, ரசிகர்களுக்கு நம்ம சொல்ற விஷயத்த கரெக்டா கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க அவங்க தனித்தனி விஷயம் பண்ணுவாங்க. ஆனா ஒரு டிவி ஆரம்பிக்கிறது அவ்வளவு சாதாரணம் கிடையாது, ரொம்ப கஷ்டம். அதுக்கு லைசன்ஸ் வாங்கணும், செய்தி சேனலா வைக்கணும்னா அது பொழுதுபோக்கு சேனல் யார் வேணா பண்ணிடலாம். ஆனா செய்தி சேனலா வாங்குறதுக்கு நிறைய நாம்ஸ் வைப்பாங்க. பேருக்கே இவ்வளவு நாள் இழுத்தாங்க. இப்ப இது என்ன பண்ணுவாங்க, பெரும்பாலான சேனல்கள் என்ன பண்றாங்கன்னா, இங்க யாரும் டிவி லைசன்ஸ், நியூஸ் லைசன்ஸ் வச்சுக்கிறது இல்லை. நார்த்ல பல பேர் வாங்கி வச்சிருப்பாங்க. அந்த லைசன்ஸை இவங்க ஹையர் பண்ணியோ ஒப்பந்த அடிப்படையிலயோ ஏதோ ஒரு விஷயத்த வாங்கிட்டு அதுல ரீஜனல் லாங்குவேஜஸ் நிறைய இருக்கும். வாங்கும் போதே பர்மிஷன் வாங்கியிருப்பாங்க. அப்ப அந்த ரீஜனல் லாங்குவேஜஸ்ல தமிழை உள்ள கொண்டு வந்துட்டு ஒரு விஷயம் பண்ணுவதற்கு கூட வாய்ப்பு இருக்கு. ஸோ இவருக்கு அந்த ஆலோசனைகளும் வழங்கப்பட்டதா சொல்லப்படுது. அதுவும் வந்து விரைவில் வந்தாலும் ஆச்சரியம் இல்லை. எது? டிவி. டிவிக்கு என்ன பேர் வைக்கலாம்? ஏற்கனவே விஜய் டிவின்னு இருக்கு, அதனால அந்த பேரை வைக்க முடியாது. தமிழக வெற்றி கழக டிவின்னு வைக்க முடியாது, ரொம்ப பெருசா இருக்கு. அப்போ இதுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்னா, அவங்க மைண்ட்ல டக்குன்னு என்ன யோசிப்போம், அவர் இப்ப அவரை எப்படி அடைமொழியோடு கூப்பிடுறாங்க, தளபதின்னு கூப்பிடுறாங்க. இளைய தளபதி இல்லாம போயிட்டார், இளைய தளபதி தான் இப்ப தளபதியா மாறிட்டார். அப்ப thalapathy TV அப்படின்னு வைக்கிறது கூட வாய்ப்பு இருக்கு.
இதெல்லாம் நமக்கு அங்கிருந்து கிடைக்கிற தகவல் நண்பர்கள் மூலமாக. அங்க வந்து கூடவே இருக்கிற பல பேரும் நமக்கும் சில பேர் நண்பர்களா இருக்காங்கல்ல. ஏன்னா நேரா வானத்துல இருந்தெல்லாம் குதிச்சு இல்லை, எது ஆடி சினிமாவில இருந்து அப்படியே படிப்படியா உயர்ந்து ஒரு இடத்துக்கு போயிருக்காரு. சாதாரண நிலையில இருக்கும்போது அப்பத்துல இருந்தே நம்ம ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறதுனால அங்க இருக்கிற நண்பர்களும் நமக்கு வந்து நெருக்கமான நண்பர்களா இருக்கிறதுனால என்ன விஷயம் அங்க பேசிட்டு இருக்காங்க போயிட்டு இருக்காங்கன்னா சின்ன சின்ன விஷயங்களை எதை சொல்லலாமோ அதையெல்லாம் நிச்சயமா எல்லார்கிட்டையும் டிஸ்கஸ் பண்றாங்க. அதனால எக்ஸ்க்ளூசிவா கண்டுபிடிச்சு சொல்றாங்கலாம் நீங்க நினைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இது எதுவும் எக்ஸ்க்ளூசிவும் கிடையாது. ஏன்னா இதெல்லாம் அடிப்படையில இருக்கிற விஷயம், ஒருத்தருக்கு தேவையான விஷயம். நீங்க இன்னொரு விஷயம் என்னன்னா, இவர் வந்து இந்த அரசியல் பஞ்சாயத்துகள், அரசியல் எதிர்ப்புகள், அரசியல் பிரச்சனைகள், மாநாடு டென்ஷனு, அதுல எல்லாம் வந்து சோர்ந்து இருக்கிற ரசிகர்களை குஷிப்படுத்துவதற்காக, குறிப்பா விஜயை மகிழ்ச்சிப்படுத்த, விஜய கோபமா இருக்காரு, அவரை மகிழ்ச்சிப்படுத்துவதற்காக ஏற்கனவே ஒரு படம் கமிட் பண்ண படத்தை டக்குன்னு உடனே நம்ம உள்ள வந்துருவோம், படத்தை தொடங்கிடுவோம், அப்ப நம்ம கோட்னுடைய நெகட்டிவ் விஷயங்கள்லாம் கொஞ்சம் மறைஞ்சிரும், கலெக்ஷன் விஷயங்கள்லாம் கொஞ்சம் மறைஞ்சிரும், அப்புறம் மாநாடு, அரசியல், பஞ்சாயத்து, அது இது அது கொஞ்சம் மறைஞ்சிரும். முழுக்க முழுக்க இப்போ வந்து என்ன பண்ணலாம்னா, இப்ப 69 பத்தியே எல்லாரும் பேச ஆரம்பிப்பாங்க, அது சம்பந்தமா ஓடிட்டு இருக்கும், ஒரு வைப் இருக்கும், ஒரு மாதிரி பாசிட்டிவான வைப் அதுக்குள்ள ஓடும் அப்படின்னு சொல்லி தான் இப்ப இந்த விஷயத்தை வந்து முன்னெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆனா என்ன சொல்லுங்க, அவர் அரசியல்வாதியா மாறினதுனால அரசியல் அவர் என்ன பண்ண போறாருன்னா எல்லாரும் கேட்பாங்க, இவர் என்ன நடிக்க போறாரு, ஏது பண்ண போறாருன்னா, h vinoth இயக்குனர், அவர் பெரும்பாலும் பாத்தீங்கன்னா அதுல ஒரு மெசேஜ் வச்சுதான் பண்ணுவாரு. சமீபத்துல கூட ஒரு மேடையில சொன்னாரு, இப்ப ஒரு நாளுக்கு முன்னாடி நடந்த நிகழ்ச்சியில கூட, பெரிய படம் சின்ன படம் மெகா பட்ஜெட்லாம் கிடையாதுங்க, பெரிய படம்ன்ற ஒரு விஷயமே இல்லை. எது பெரிய படம் அப்படின்னு சொன்னா மக்களுக்கான தேவைய கரெக்டா எந்த படம் சொல்லுதோ, மக்களினுடைய பிரச்சனை எந்த படம் பேசுதோ அதுதான் பெரிய படம் அப்படின்னு அவர் போற போக்குல கடைசி 69வது படத்தை இயக்க போற h vinoth சொல்லியிருக்காரு ஒரு மேடையில. அந்த நந்தன் ஒரு பட விழா, அந்த பட விழால இதுதான் பேசியிருக்காரு. அப்ப பெரிய படம், கமர்ஷியல் படம், பயங்கர பட்ஜெட்ல எடுக்கிற படம்லாம் பெரிய படமே கிடையாது. மக்கள் பிரச்சனையே பேசுகிற படம், மக்களுடைய உணர்வுகளோடு கலந்த படம், மக்கள் புரிஞ்சுக்கிட்ட படம், மக்களை புரிஞ்சுக்கிட்ட படம், இந்த படம் தான் பெரிய படம் அப்படின்னு சொல்லி அந்த இயக்குனரே சொல்றாருன்னா நிச்சயமா விஜயனுடைய கடைசி படம் 69ல மக்கள் பிரச்சனையை பேசுவதற்கு வாய்ப்பு இருக்கு. மக்கள் பிரச்சனையை பேசணும்னா என்ன பண்ணணும்? அரசியல் பேசிதான் ஆகணும். அப்ப இது அரசியல் படமா தான் இருக்க வாய்ப்பு இருக்கு. வேற எந்த விதத்திலையும் வேறு மக்கள் பிரச்சனை பேசினாலே அரசியல் தானே, பொலிட்டிக்கல் தான். ஆனா பொலிட்டிக்கல் சட்டையரா அந்த படத்தை உருவாக்க போறத சூசகமா அந்த மேடையில அவர் சொல்லிட்டு போயிட்டாரு. இது 69ஓட நிலைமை. 69 இப்படிதான் இருக்கும்ன்ற மாதிரி அவரு அவருடைய பாணியில சொல்லிட்டு வந்துட்டாரு. இதுக்கு இடையிலே பாத்தீங்கன்னா vijay வந்து யாரை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காருன்னு பெரும்பாலும் சொல்லுவாங்கன்னா விஜயகாந்தை தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. ஆனா வெளி மாநிலங்கள்ல இருக்கிறவங்க பல பேரை ஃபாலோ பண்ற ஆள்னா பவன் கல்யாண மாதிரியே அவர் நினைக்கிறாரு. நேரா வந்த உடனே அடுத்த கட்டம் டார்கெட்டு ஜெயிச்சு அவர் மேல ஒரு பெரிய உயர்ந்த இடத்துல பதவியில உட்காந்துலாம் நினைக்கிறாருன்னு. ஆனா இவர் இன்னொரு நபரையும் ஃபாலோ பண்ற மாதிரி தோணுது. யார் அவருன்னா, ஒன்னு ராகுல் காந்தி, இன்னொன்னு வந்து ஜெகன்மோகன் ரெட்டி. இந்த ரெண்டு பேரையும் ஏன் இவர் வந்து யோசிக்கிறாருன்னு நம்ம நினைக்கிறோம் அப்படின்னா, இவங்க ரெண்டு பேருமே ஃபுல்லா கம்ப்ளீட்டா என்டையர் நாடு முழுக்க ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தின நபர்களாக மாறி போனாங்க அரசியல்ல. நாடு முழுக்க இவங்க என்ன தாக்கத்தை ஏற்படுத்துறாங்க அப்படின்னா, இங்க கூட நிறைய பேர் நடைபயணம் எல்லாம் போயிருக்காங்க. நடைபயணம் தான், அதை பத்தி தான் பேச வரேன். அந்த நடைபயணத்துல அவங்களுக்கு ஒன்றும் பெருசா வந்து அங்கீகாரம்லாம் பெருசா கிடைக்கவே இல்லை. ஏன்னா வைகோ வந்து நினைச்சா நடைபயணம் கிளம்பிடுவார் மாதிரி எத்தனை கிலோமீட்டர்னா போயிட்டே இருப்பாரு. ஆனா நாடு முழுக்க தாக்கத்தை ஏற்படுத்தினது ராகுல் காந்தியோட பாரத் ஜோடோ அந்த யாத்திரை. அது வந்து ஃபேஸ் 1 ஃபேஸ் 2 மாதிரி பயங்கரமா மக்கள்கிட்ட வந்து நாடு முழுக்க பெரிய தாக்கத்தை, அந்த தாக்கத்தை ஏற்படுத்தின அந்த விளைவு தான் அவருக்கு இந்த முறை எதிர்கட்சி தலைவராக உட்கார்ற அளவுக்கு ஒரு பெரிய பேரை வந்து வாங்கி கொடுச்சு. இதே மாதிரிதான் நடைபயணம் போனாரு ஜெகன்மோகன் ரெட்டி. சந்திரபாபு நாயுடு ஆட்சி காலத்துல அவர் நடைபயணம் போயிட்டு பயங்கரமா ஊர் ஊரா போன உடனே, ஏற்கனவே உங்க அப்பாவுடைய பேர்ல ஒரு பெரிய கிரேஸ் இருக்கு, ராஜசேகர் ரெட்டி அவருக்கு இருந்த அந்த கிரேஸும் இவர் இறங்கி கிரவுண்ட் ஒர்க் இறங்கி பயங்கரமா நடைபயணம் போக ஆரம்பிச்சு எல்லா ஊர்லயும் போய் எல்லாரும் பேச ஆரம்பிச்ச உடனே இவருக்கு ஒரு பெரிய கிரேஸ் உருவாகி அதன் தாக்கம் ஆட்சியே அவர் கையில கிடைச்சது. அதுக்கப்புறம் அவர் வந்து அந்த 5 ஆண்டு கால ஆட்சியை முதல் முறை ஆட்சி தக்க வச்சுக்க முடியாம பயங்கர சொதப்பி முட்டை பப்ஸ்ல எல்லாம் ஊழல் பண்ணி மாட்டிக்கிட்டு இருக்காருன்னு வச்சுங்களேன். சொகுசு வாழ்க்கை ஆசைப்பட்டிருக்காரு. இன்னும் பல பஞ்சாயத்துகள் அதை இருக்கு. ஸோ அது நமக்கு அடுத்த கட்டம், அரசியலுக்கு வந்துட்ட பிறகு பதவிக்கு வந்த பிறகு செஞ்ச விஷயம், அது நமக்கு இப்ப தேவையில்லை. அவங்களுடைய அந்த பாத யாத்திரை விஷயம் இருக்குல்ல, அது இவரை ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ணதுனால ஈஸியா நம்ம மக்கள்கிட்ட போக வேண்டியது ஒரு வேலை. அப்ப நம்ம மீட்டிங் போட்டு கூட்டம் போட்டு பேசுறதோடு சேர்ந்து நடைபயணம்னு ஊர் ஊரா போனோம்னா இன்னும் பெரிய பலத்தை ஏற்படுத்திக்கலாம், செஞ்சுக்கலாம்னு சொல்லி அதற்கும் ஒரு திட்டம் இருக்கு. அது வந்து எப்ப தொடங்குவாரு? ஏன்னா அது இப்போ அடுத்து வந்துடும் அடுத்து வந்துடும்னா மாநாடே எப்போ வரும்னு தெரியாம இருக்கு. அதுக்குள்ள இப்போ அந்த 69 அனௌன்ஸ்மெண்ட் வந்துருச்சுன்னா சினிமாவில தான் ஃபுல்லா போயிடுவார். vijay கிட்ட ஒரு நல்ல பழக்கம் என்னன்னா, எடுத்த ஒரு வேலையை எடுக்கிறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலையை முடிச்சுட்டு தான் அடுத்த வேலை செய்வார். வழக்கமா அவருடைய படங்கள் அறிவிப்புலாம் எப்படி வரும்னா, ஒரு படம் போயிட்டே இருக்கு, ஷூட்டிங் போயிட்டே இருக்கும்போது அடுத்த படம் விஷயம் பேசவே மாட்டார். அந்த படத்தை முடிஞ்சு ரிலீஸுக்கு தயாராயிடுச்சு, ரிலீஸ் ஆயிடுச்சுன்ன உடனே டக்குன்னு உடனே அடுத்த படம் அனௌன்ஸ் பண்ண வந்துடும். அதுக்கு இடையில இவர் என்ன பண்ணுவார்னா, படம் ஷூட்டிங் முடிச்ச உடனே இவர் வந்து சுற்றுலா போயிடுவார். ஒரு 2 மாசம் 3 மாசம் வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு போயிடுவாரு. நல்லா ரெஃப்ரெஷ் ஆயிட்டு ஜாலியா இருந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆயிட்டு திருப்பி வந்த உடனே இவர் வருவதற்கும் அந்த படம் ரிலீஸ் ஆகிறதுக்கும் கரெக்டா இருக்கும். ரிலீஸ் ஆன உடனே அடுத்த படம் அனௌன்ஸ் பண்ணிட்டு அந்த படத்துல வந்து ஃபுல் பிஸி ஆயிடுவாரு, தேதிகள் கொடுத்துருவாரு, வேற எதுலயும் கான்சன்ட்ரேட் பண்ண மாட்டாரு. அந்த படத்தை முழுசா முடிச்சு கொடுத்துட்டு டப்பிங் பணிகள் முடிச்சு கொடுத்துட்டு திருப்பி அவர் வந்து ரிலாக்ஸ் எடுக்கிறதுக்காக வேறு எந்த நாட்டுக்கோ போயிடுவார். இது விஜயனுடைய கடந்த கால வரலாறு, அப்படிதான் போயிட்டு இருக்கு. இப்ப இந்த படம் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. அடுத்து அரசியல் பிளான் போட்டாரு. மாநாடு கீநாடுலாம் முடிஞ்ச பிறகுதான் 69 பத்தி அறிவிப்பு வரும் அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. இப்ப மாநாடு சொதப்பின உடனே, மாநாடு தேதிகள் சொதப்பின உடனே, சிக்கல் ஏற்பட்ட உடனே அரசியல், சரி அரசியல்ன்றது ஒரு பக்கம் வச்சுட்டு நம்ம அந்த கடைசி படத்தை ஒழுங்கா முடிச்சு கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ்மெண்ட்டுக்குள்ள அவர்கிட்ட பர்மிஷன் கேட்டுதான், விஜயனுடைய அனுமதி இல்லாம அவருடைய நாலேஜ் இல்லாம இந்த அனௌன்ஸ்மெண்ட்லாம் வராது.
இதற்கு ஒரு வேறு மாநிலத்திலிருந்து ஒரு தயாரிப்பு நிறுவனம் வருது. ஆனா அதுவே பெரும்பாலும் என்ன சொல்றாங்கன்னா, இந்த தயாரிப்பு நிறுவனம்ன்றது ஒரு நாம்கே வாஸ் தான், இவர்கள் வந்து சும்மா பேருக்கு தான், இந்த படத்தை முழுக்க முழுக்க விஜயே தயாரிக்கிறாரு, யாருடைய விஷயமும் இல்லாம லோக்கல்ல யாருக்கும் தேதி கொடுக்காம. ஏன்னா வந்து சன் பிக்சர்ஸே ரொம்ப நாளா கேட்டுக்கிட்டு இருக்காங்க, எங்களுக்கு ஒரு டேட் கொடுங்க டேட் கொடுங்க கேட்டுட்டு இருக்காங்க. அவங்க தான் 69 எடுப்பாங்கன்ற மாதிரி ஒரு பேச்சு இருந்துச்சு. அதுவும் வந்து இப்ப இல்லாம போயிருச்சு. அந்த அடிப்படையில பார்த்தா இங்க யாருக்குமே தேதி கொடுக்காம தன்னுடைய கட்டுப்பாட்டிலேயே நிறுவனத்தை வச்சுக்கணும்னு தான் புதிதாக ஒருத்தரை உள்ள கூட்டு வந்து இருக்கவே இருக்காரு தம்பி ஜெகதீஷ். அவருடைய கட்டுப்பாட்டுல தான் வந்து இப்ப அவர் என்ன சொன்னாலும் ஜெகதீஷ் செய்வாரு, ஜெகதீஷ் சொல்ற எல்லாத்தையும் vijay செய்வாரு. அவரையும் கூட வச்சுக்கிட்டு ஏற்கனவே அவர் வந்து பட தயாரிப்பு நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்காரு. சமீபத்துல அப்படியே சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்ச மகாராஜா அவருடைய தயாரிப்புல வெளிவந்த படம் தான். யார் தயாரிப்புனா நம்ம விஜயனுடைய ஆஸ்தான மேலாளரா இருக்கிற, ஆஸ்தான எல்லா விதத்தையும் பார்த்து கொண்டிருக்கிற நம்ம தம்பி ஜெகதீஷ். அவரு தான் ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே அவருக்கு கூட இருந்து பார்த்துக்கிட்டு இருக்காரு. அந்த அடிப்படையில இந்த 69 ஃபுல் ஸ்டெச்சும் ஜெகதீஷ் அவர்களால் தான் உருவாக்கப்பட்டிருக்கு. அவரு தான் இதற்கு பின்னணியில எல்லாமே இருந்து செய்யறாரு. அதற்கு பின்னணியில இருக்கிறது நம்ம vijay அப்படின்றாங்க. பெயரு அளவுல இது ஒரு நிறுவனம், அவ்வளவுதான். அது அவர்களே அதிகாரப்பூர்வமா அறிவிப்பாங்க. ஸோ அது வரைக்கும் நம்ம காத்திருக்கலாம். இப்ப 69 அனௌன்ஸ் பண்ணிட்டு இன்று இந்த 5 மணிக்கு காத்திருங்கன்னு சொன்னதனுடைய நோக்கம் என்னன்னா, ஏற்கனவே சோர்ந்திருந்த ரசிகர்களை உற்சாகப்படுத்தவும், கோட்னுடைய கலவையான விமர்சனம், இந்த வசூல்ல அவங்க செஞ்ச விஷயங்கள், ஒரு சிலரை தவிர முட்டு கொடுக்கறதுக்கு ஆட்கள் வராதது, பயங்கர டிசப்பாயிண்ட் ஆயிட்டு இருக்கிற விஷயம், போதா குறைக்கு ரஜினியுடைய வேட்டையனுடைய ஃபர்ஸ்ட் சிங்கிள் பயங்கரமா கொண்டாட்டத்தை சந்திச்சு அடுத்தடுத்து பயங்கர பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற ஒரு விஷயம், இது எல்லாத்தையும் சேர்ந்து அடுத்ததுக்கு இவங்களை தள்ளிட்டு வர்றதுக்கு ஒரு ஒரு பரபரப்பான விஷயம் வேணும். ஏன்னா மாநாடு தேதியை அனௌன்ஸ் பண்ணி உறுதிப்படுத்தி இருந்தா எல்லாரும் மாநாடு பற்றி பேசியிருப்பாங்க. மாநாட்டுக்கு தயார் பண்ணி யாரா பேசுறாங்க, என்ன பண்றாங்க, ஏது பண்றாங்க, அதுக்கு இங்க வராங்களா அங்க வராங்களா, யார் யார் அதுல வரப்போறாங்க அப்படின்னு பயங்கரமா அது ஒரு பக்கம் பரபரப்பு ஓடிட்டு இருக்கும். அதுவும் வந்து இவர் நினைச்ச மாதிரி நடக்காம போனதுனால இருக்கவே இருக்கு கடைசி படம் 69 h vinoth படம் இறக்கி விடுறான் அந்த பரபரப்பை. இப்போ அந்த நிறுவனம் பாருங்க, அவங்க எப்பேற்பட்ட பிரமாதமான நிறுவனம் பாருங்க, எல்லாம் இவங்க கொடுக்குற இன்ஸ்ட்ரக்ஷன் தான். 5 மணிக்கு அறிவிக்கிறேன் நான், வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆவலா 5 மணிக்கு வந்து ஒரு டைட்டில் வரும், இல்லைன்னா வந்து என்னைக்கு வந்து பூஜை போட போறேன்னு வரும், இது மாதிரி ஏதோ ஒரு அறிவிப்பு வரும்னு காத்திருந்தாங்க. கடைசியில பார்த்தா நாங்க இன்னைக்கு என்ன போட்டிருக்கோம் தெரியுமா, தியேட்டரை ஃபுல் பண்ற பவர் வந்து தியேட்டரை வந்து பயங்கரமா ஓட வைக்கிற பவர் வந்து விஜய்க்கு தான் இருக்கு. சோ அந்த vijay தான் எங்களுடைய நிறுவனத்துல படம் பண்ண போறாரு, அது என்ன ஏதுன்றத நாளைக்கு அறிவிக்கிறேன் அப்படின்னு சொல்லி ஜகா வாங்கிட்டு ஓடி போயிட்டாங்க. சோ இப்ப நாளைக்கு வரைக்கும் நீங்களும் காத்திருக்கணும். அப்பதான் நாளைக்கு என்ன 5 மணிக்கு அவர் கொடுக்குறாங்க அப்படின்றது தெரிய வரும். இந்த சலசலப்புகளை மடை மாற்றுவதற்காக, இந்த நெகட்டிவா வரக்கூடிய எல்லா விஷயத்தையும் பாசிட்டிவா மாற்றுவதற்காக, பரபரப்பின் உச்சமாக மறுபடியும் vijay கொண்டாந்து நிறுத்துறதுக்காக இந்த அனௌன்ஸ்மெண்ட்டை அந்த நிறுவனம் வெளியிட்டதாக தான் தெரிகிறது. பொறுத்திருப்போம் நாளைக்கு என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு. இது இடையில வேற என்னென்ன கூத்துக்கள் கோமாளித்தனங்கள்லாம் இருக்குன்றத கவனிச்சு அது உங்களோட நான் டிஸ்கஸ் பண்றேன். நன்றி, வணக்கம்.